பிறந்த மண்ணை அள்ளித் தின்றேன் உன்னை காணும் முன்பு, நீ நடந்த மண்ணை அள்ளித் தின்றேன் உன்னை கண்ட பின்பு. அன்னை தந்தை கண்டதில்லை நான் கண் திறந்த பின்பு, என் அத்தனை உறவும் மொத்தம் கண்டேன் உன்னை கண்ட பின்பு. பெண்ணே என் பயணமோ தொடங்கவே இல்லை, அதற்குள் அது முடிவதா விளங்கவே இல்லை. நான் கரையாவதும் இல்லை நுரையாவதும் வளர்பிறையாவதும் உன் சொல்லில் உள்ளதடி. உன் இறுக்கம்தான் என் உயிரை கொல்லுதடி கொல்லுதடி. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, சொல்லி அனுப்பு, சொல்லி அனுப்பு.